பெங்களூருவில் சமீபத்தில் பெய்த மழை காரணமாக நகரின் முக்கிய சாலைகள் மற்றும் தெருக்களில் வெள்ளம் தேங்கி போக்குவரத்துக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் மாநகர போக்குவரத்து போலீஸ்காரர் ஒருவர் செய்த செயல் பொதுமக்களின் பாராட்டுகளை பெற்று வருகிறது. போக்குவரத்துக்கு இடையூறாக சாலையில் தேங்கியிருந்த மழை நீரை போக்குவரத்து போலீஸ்காரர் ஒருவர் ஒரு குச்சியை கொண்டு தண்ணீர் செல்லும் பாதையில் இருந்த அடைப்பை எடுத்து தண்ணீர் போக வழி ஏற்படுத்தி தருகிறார். பொதுவாக இந்த பணியை செய்யும் பொறுப்பு மாநகராட்சியுடையது. ஆனால் மாநகராட்சி ஊழியர்கள் வரும் வரை காத்திருக்காமல் பொதுமக்களின் நலன் கருதி கௌரவம் பார்க்காமல் அடைப்பெடுக்கும் பணியை தானே முன்வந்து செய்தார் இந்த போலீஸ்காரர். சமூக பொறுப்புடன் செயல்பட்ட இந்த போலீஸ்காரரை பலரும் பாராட்டி வருகின்றனர். இது என் வேலை, அது உன் வேலை என பொறுப்பை தட்டி கழிக்காமல் ஒவ்வொரு தனி மனிதரும் இந்த போலீஸ்காரரை போல சமூக அக்கறையுடன் செயல்பட்டால் நாடு நலமாகும், மக்கள் வாழ்வு வளமாகும்.